உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 28ஆம் ஞாயிறு, 12/10/2025. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 28ஆம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வாசகங்கள் நன்றி மறவா நெஞ்சமும் பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூற வேண்டும் என்பதை கூறுகிறது. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது என்கிறார் திருவள்ளுவர். அதாவது, நமக்கு தேவையான நேரத்தில் ஒருவர் செய்யும் உதவியானது இவ்வுலகை விட பெரியது என்கிறார். முதல் வாசகத்தில் சிரியாவை சார்ந்த நாமான் யோர்தான் ஆற்றில் மூழ்கி எழ அவர் நலம் பெறுகிறார். அதனால் அவர் கடவுளின் மாட்சியையும் தன் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகின்றார். நற்செய்தி வாசகத்தில் இயேசுவால் குணம் பெற்ற 10 தொழுநோயாளர்களில் சமாரியர் ஒருவரே கடவுளுக்கு நன்றி கூறுகின்றார். இயேசு அந்த சமாரியரின் செயலை பாராட்டுகின்றார். நன்றி சொல்வதும் நன்றியோடு வாழ்வதும் இறைவனுக்கும் மனிதருக்கும் ஏற்புடைய செயலாகும். நன்றி உணர்வோடு வாழ்வோம், இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 14 முதல் 17 முடிய. முதல் வாசக முன்னுரை. சிரியா நாட்டு தளபதியான நாமான் இஸ்ரேல் நாட்டுக்கு சென்றால் தன் நோய் குணமாகும் என்று இறைவாக்கினர் எலிசாவிடம் வந்தார். அவரும் யோர்தான் ஆற்றில் 7 முறை மூழ்கி எழும், உம் நோய் குணமாகும் என்றார். நாமானும் அவ்வாறே மூழ்கி எழுந்து நலம் பெற்றார். இஸ்ராயேல் கடவுளே உண்மையான கடவுள் என்று அவர் தன் நன்றியையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினார். கடவுளில் நம்பிக்கை கொண்டு நன்றி மறவா நன்மக்களாய் வாழ வேண்டும் என்று கூறும் அரசர்கள் இரண்டாம் நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 8 முதல் 13 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. தூய பவுலடியார் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் கூறும் நற்செய்தியாவது: இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழுந்தார் என்ற நற்செய்தியை நான் அறிவித்ததினால் சிறையில் துன்புறுகிறேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாகிய நீங்கள் மீட்பும் மாட்சியும் பெறும் வண்ணம் என் துன்பத்தை தாங்கிக் கொள்கிறேன் என்கிறார். நம்பத்தகுந்தவராகிய கடவுளில் நிலைத்திருந்து அவருடைய மாட்சியில் பங்கு பெறுவோம் என்று கூறும் வாசகத்திற்கு செவிகளை திறப்போம். நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 11 முதல் 19 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. அருள் வழங்கும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். நன்மையையும் நன்றியையும் பயிற்றுவிக்கும் நல்லாயர்களாய் அவர்கள் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். பாதுகாப்பு அருள்பவரே அன்பு இறைவா, போர்கள், வன்முறைகள், பெருவெள்ளம், நிலச்சரிவு, நிலநடுக்கம், விபத்துகள் என உயிருக்கு பாதுகாப்பின்றி வாழும் மக்களை கண்ணோக்கி அருளும். துன்பத்தில் உழல்வோரின் உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்து வளமான வாழ்வை வழங்கிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, இன்பமும் துன்பமும் இணைந்ததே வாழ்க்கை என்பதை நாங்கள் உணர்ந்து தோல்விகளைக் கண்டு துவண்டு விடாமலும் கடவுளில் மனிதரிலும் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி சொல்பவர்களாகவும் கைமாறு கருதாமல் பிறருக்கு உதவிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆசீர் அளிக்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் உள்ள குழந்தைகள், இளையோர்களை உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்கள் பெற்றோர் பெரியோர்களின் நல் வழிகாட்டுதலை பெற்றிட வேண்டுமென்றும் கல்வியிலும் நல்லொழுக்கத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்றும் நல்ல வேலைவாய்ப்பு, திருமண வயதில் இருப்போருக்கு முறிவுபடா திருமண வாழ்வையும் தந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். நம்பினவர்களை நலன்களால் நிரப்பும் அன்பு இறைவா, எம் பங்கிலுள்ள அனைத்து குடும்பங்களையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் நீக்கி அன்பில் வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகமும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் இறைமனித உறவில் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.